அனைவருக்கும் வணக்கம். தொ.மு.சி.ரகுநாதன், தொமு சிதம்பர ரகுநாதன். இவர் எழுதிய சிறுகதை சேற்றில் மலர்ந்த செந்தாமரை, சுதர்மம், ரகுநாதன் கதைகள். இவர் எழுதிய கவிதைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரகுநாதன் கவிதைகள், கவியரங்க கவிதைகள், காவிய பரிசு, நெடுங்கவிதை பார்த்தோம்னா கட்டபொம்மன். இவர் எழுதிய நாவல் புயல் அப்படிங்கிறது தான் முதல் நாவல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வெளிவந்திருக்கு. அதற்கு பிறகு முதலிரவு அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அந்த நாவல். அதற்கு பிறகு கன்னிகா அப்படிங்கிற ஒரு நாவல். அதற்கு பிறகு பஞ்சும் பசியும், ரொம்ப முக்கியமான நாவல். நெசவாளருடைய துயரத்தை சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு புதினம். அடுத்து ஒரு நாடக நூல்னு பார்க்கும் பொழுது சிலை பேசிற்று அப்படிங்கிறது முதல் நாடகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெளிவந்திருக்கு. அதற்கு பிறகு மருது பாண்டியன். அப்புறம் விமர்சன நூல்கள்னு பார்க்கும் பொழுது இலக்கிய விமர்சனம், சமுதாய விமர்சனம், கங்கையும் காவிரியும், இது தாகூருடன் பாரதியை ஒப்பிட்டு ஒரு ஆய்வு நூல். அப்புறம் பாரதியும் செல்லியும், பாரதியும் காலமும் கருத்தும், இந்த நூல் தான் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அப்புறம் புதுமைப்பித்தன் கதைகள், சில விமர்சனங்களும் சில விஷமத்தன்மங்களும். அப்புறம் வரலாறுன்னு பார்க்கும்போது புதுமைப்பித்தன் வரலாறு. ஆய்வு நூல் பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஆய்வு நூல் இளங்கோவடிகள் யார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெளிவந்தது இளங்கோவடிகள் யார். அப்புறம் மொழிபெயர்ப்பு நூல்கள்னு பார்க்கும் பொழுது தாய், லெனின் கவிதாஞ்சலி, மூன்று தலைமுறைகள், தந்தையின் காதலி, சந்திப்பு, இதெல்லாம் இவருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள். இவர் என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது சோவியத் லேண்ட் விருது, நேரு விருது, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக தமிழ் அன்னை பரிசு, பாரதி விருது, இதெல்லாம் வாங்கியிருக்காரு. அதே போல் இந்த தொ.மு.சி.ரகுநாதனுடைய வாழ்வும் பணியும் அப்படிங்கிற நூலை வந்து பொன்னீலன் எழுதியிருக்கார். வாழ்வும் பணியும் அப்படிங்கிற நூலை வந்து பொன்னீலன் வந்து எழுதியிருக்கிறார். இவர் யதார்த்தவாத எழுத்தாளர், இதழாளர், பேச்சாளர், மொழிபெயர்ப்பாளர், பதிப்பாளர், ஆய்வாளர், விமர்சகர், சிறந்த விமர்சகர்.
இவர் சில இதழ் ஆசிரியராகவும் பணிபுரிந்திருக்கார். தினமணியில் இதழாசிரியராக இருந்திருக்கார். முல்லை இதழில் இதழாசிரியராக இருந்திருக்கார். சக்தி இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இதழாசிரியராக இருந்திருக்கார். அப்புறம் சாந்தி இதழ் அப்படிங்கிற ஒரு இதழ் வந்து ஒரு முக்கியமான குறிப்பிடத்தக்க இதழ். இதுலேயும் அவர் வந்து இதழாசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கார். இதில் முக்கியமான நாவல் ஏற்கனவே சொன்னது போல் பஞ்சும் பசியும். இந்த பஞ்சும் பசி நாவல் வந்து அதாவது கமில் சுவலபில் செக் மொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்காராம். செக் அப்படிங்கிற மொழியில் இந்த பஞ்சும் பசி நாவல் வந்து மொழிபெயர்த்திருக்கார். அதாவது தமிழிலிருந்து ஐரோப்பிய மொழிக்கு மொழிபெயர்த்த மொழி மாற்றம் செய்யப்பட்ட முதல் நாவல் அப்படிங்கிற பெருமையும் இந்த நூலுக்கு இருக்குது அப்படிங்கிற செய்தியும் நாம் குறிப்பாக தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.